Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு AbiTV Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் அகில பாரத இந்து மகா சபா மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் அவர்களின் தலைமையில் இந்தியாவிற்கு 50% வரி விதிப்பு செய்த அமெரிக்காவை கண்டித்து அமெரிக்க குளிர்பானங்கள் மற்றும் பொருட்களை வாங்குவதை தவிர்க்கும் வகையில் நெல்லை பொதுமக்களுக்கு எலுமிச்சை சாறு உள்ளிட்ட இயற்கை பானங்களை பருக வலியுறுத்தி நூதன முறையில் போராட்டம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை வண்ணாரப்பேட்டையில் அகில பாரத இந்து மகா சார்பில் இந்திய திருநாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி உயர்வு செய்த அமெரிக்காவை கண்டித்தும் அமெரிக்க குளிர்பானம் மற்றும் பொருட்களை புறக்கணிக்க வலியுறுத்தியும் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் எலுமிச்சை பழச்சாறு வழங்கி நூதனமான போராட்டத்தை மேற்கொண்டனர். மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் அமெரிக்காவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
வாங்குவோம், வாங்குவோம். பாரத நாட்டில் தயாரிக்கும் பொருட்களை வாங்குவோம். மத்திய அரசு, மாநில அரசு, தடை செய், தடை செய். மத்திய அரசு, மாநில அரசு, அமெரிக்கா பொருட்களை தடை செய். இந்து சபா சார்பில் வலியுறுத்துகிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அமெரிக்கா தயாரிப்புள்ள புறக்கணிப்போம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். வாங்குவோம், வாங்குவோம்.
அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மாநில அரசு, அமெரிக்க பொருட்களை தடை செய். அமெரிக்க பொருட்களை தடை செய். வாங்குவோம், வாங்குவோம். பாரத நாட்டில் தயாரிக்கும் பொருட்களை வாங்குவோம். வலியுறுத்துகிறோம், வலியுறுத்துகிறோம். கண்டிக்கிறோம். 50% வரியை கண்டிக்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அமெரிக்க தயாரிப்புகளை வாங்காமல் உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்குமாறு பொதுமக்களுக்கு எலுமிச்சை சாறு கொடுத்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் கலைச்செல்வன், கோட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாநகர தலைவர் செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் சிவராமகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் ஆதி அருண், மாநகர துணைத் தலைவர் செல்வம், ராஜபதி, சுரேஷ், சுத்தமல்லி ஒன்றிய தலைவர் தங்கவேலு, மாவட்ட செயலாளர் முனுசாமி. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை மாநகர துணைத் தலைவர் செல்வ கணபதி மற்றும் தச்சை மண்டல தலைவர் மாடசாமி, பேட்டை நகர தலைவர் கோமதி சங்கர், ஆலய பாதுகாப்பு நிர்வாகி சத்யராஜ், நிசாந்த், செல்வமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அமெரிக்கா பொருளை எதுவுமே வாங்காதீங்க. என்ன, அது நச்சு பொருள். இது லெமன் ஜூஸ். எங்க வாங்க, அது நச்சு பொருள். இது லெமன் ஜூஸ், இளநீ குடிங்க, சரிங்களா?
பாப்பா கொடுங்க, பாப்பா கொடுங்க.
அமெரிக்கா பொருள் எதுவும் வாங்காதீங்க. லெமன் ஜூஸ் குடிங்க, இளநீ குடிங்க, நம்ம ஆரோக்கியம், சரிங்களா? பெப்சி, செவன் அப் இதெல்லாம் குடிச்சா நம்ம நாட்டுக்கு இதாகாது, நம்மளோட உடம்பே போயிடும், சரிங்களா?